இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ பிரசங்க மேடைகளிலே பூமிக்குரிய காரியங்கள் தான் பிரசங்கிக்கப்படுகின்றன. ஒரு சபையில பிரசங்கிக்கப்படுகிற செய்தியுடைய தலைப்புல என்ன தெரியுமா? பணமே வா, தேவன் தங்கத்தை தருவாரா, செல்வத்தின் திறவுகோல், கோடீஸ்வரனாவது எப்படி, எல்லாம் பூமிக்குரிய செய்திகள் தான். பிராஸ்பரிட்டி காஸ்பல், செழிப்பின் உபதேசம், material blessing, material life center message, பொருட்களை மையப்படுத்தின செய்திகள் தான். பொருட்களை முதன்மைப்படுத்துகிற செய்திகள் உங்கள் இருதயத்தை பரவசப்படுத்தலாம், ஆனால் அது ஒருபோதும் உங்களுக்கு மனம் திரும்புதலை உண்டாக்காது, பரலோகத்திற்கு கொண்டு போகவே போகாது. பேதுரு அப்போஸ்தலன் பெந்தேகோஸ்தே நாளிலே பிரசங்கிக்கிறான். இருதயத்துல கேட்டவங்களாம் இருதயத்துல குத்தப்பட்டவர்களாகி, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் கேட்டாங்க. யோவான் ஸ்நானன் வனாந்திரத்திலே பிரசங்கித்த போது ஆயக்காரர், போர்ச்சேவகர், பரிசேயர், சதுசேயர் எல்லாரும் பாவத்தை அறிக்கையிட்டு யோவானாலே ஞானஸ்நானம் பெறப்பட்டார்கள். செழிப்பின் உபதேசம், பொருட்களை முதன்மைப்படுத்தின பிரசங்கங்கள் உங்கள் இருதயத்தை பரவசப்படுத்தலாம். இன்றைய கிறிஸ்தவ சபைக்கு இருதயத்தை பரவசப்படுத்துகிற செய்திகள் தேவையில்லை. இருதயத்தை குத்தி கிழித்து மனம் திரும்புதலையும் பரிசுத்த வாஞ்சையையும் உண்டாக்குகிற பிரசங்கங்களே இன்றைய சபைக்கு தேவை.